ஸ்டாலின் அவர்களுடைய செய்கை சரியானது, கலந்து கொண்டது சரின்னு தான் நான் நம்புறேன். மோடி அரசுடன் உரசல் போக்கை கூடியவரை நாம் தவிர்க்கலாம் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் கூட ஸ்டாலின் இந்த முடிவை எடுத்திருக்கலாம். அப்படி எடுத்திருந்தாலும் அது தவறு அல்ல. முதலமைச்சர்கள் மீது வழக்கு தொடர ஆளுநர்கள் அனுமதி கொடுக்கலாம், அந்த ஆபத்துக்கள்லாம் இருக்கின்றன. ஜெயலலிதாவுக்கு சென்னாரெட்டி கொடுத்த கேஸ் இன்னமும் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது.
செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வெளியே வந்துருவார்.
செந்தில் பாலாஜி ஒருவேளை ஜாமீன்ல வந்து அவரை மந்திரி ஆக்கணும்னு ஸ்டாலின் முடிவு பண்ணிட்டாருன்னா எந்த கொம்பனாலையும் அதை தடுக்க முடியாது.
அதுல ஆளுநருக்கு நிறைய பாடங்கள் ஏற்கனவே இருக்கு.
நிறைய பாடங்கள் இருக்குது. அவர் ஒருவேளை தகராறு பண்ணாருன்னா மறுபடியும்
இல்ல, அப்ப ஆளுநர் பதவிக்காலம் முடிஞ்சும் நீடிக்கிறார் அப்படின்றத
இல்லை, அதுல ஒரு சிக்கல் இருக்குங்க. அன்லெஸ் அண்ட் அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ்னு இருக்குது. அதுல
மதசார்பற்ற சிவில் சட்டம் கட்டாயம்.
செக்யூலரிசத்தையே கெட்ட வார்த்தைன்னு தொடர்ந்து பேசி கொண்டிருந்தவர்கள் வாயிலிருந்து செக்யூலர் சிவில் கோடுன்றது ரொம்ப அபத்தமான அயோக்கியத்தனமான வார்த்தை.
இப்ப இருக்கிற சட்டம் வந்து மதவாத சட்டங்கள் அப்படின்னு பேசுறாரு.
காமன் சிவில் கோடு அப்படிதான் அவர் பேசுவார். பொது சிவில் சட்டத்தை சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் கடுமையாக எதிர்க்கிறாங்க. அப்ப அவங்கள மீறி பேசுறாருன்னா என்னன்னா, இந்த பார் நான் வந்து
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம். 78வது சுதந்திர தினத்தை ஒட்டி ஆளுநர் மாளிகையில் நடந்த தேநீர் விருந்து, அதுல திமுக கூட்டணி கட்சிகள் புறக்கணிப்பதாக முன்கூட்டியே சொல்லியிருந்தாங்க. திமுகவுமே வந்து புறக்கணிக்க போவதாக RS Bharathi சொல்லியிருந்தாரு. இந்த நேரத்துல அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆளுநர் கொடுக்குற அந்த தேநீர் விருந்துல முதலமைச்சர் கலந்துக்குவாரு அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. அதன்படி முதலமைச்சரும் அந்த தேநீர் விருந்துல கலந்துக்கிட்டாரு. திமுக புறக்கணிக்கிறாங்க, முதலமைச்சர் அரசு சார்பா போகிறாரு அப்படின்றது எப்படி பாக்குறது?
இது தேநீர் விருந்தில் முதலமைச்சர் பங்கேற்றதில் எந்த தவறும் இல்லை என்று நான் நம்புகிறேன். இது நிர்வாக ரீதியில் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆளுநர் எவ்வளவு இம்சை கொடுத்தாலும் ஒரு விஷயத்தை மறந்து விடாதீர்கள். நிர்வாக ரீதியில் ஆளுநர் என்பவர் ஒரு மாநில அரசுக்கு இன்றியமையாதவராக இருக்கிறார். அதுவும் இந்த ஆளுநர் கடந்த 3 ஆண்டுகளாக எவ்வளவு குடைச்சல் கொடுக்குறாரு, எவ்வளவு தூரம் ஒரு எலெக்டட் கவர்மெண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணுறாருன்றதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். அதனால் ஒரு சுமூகமான உறவு நிலவுவது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று, நல்லது தான் அது வந்து. அதனால் ஒன்று நாளைக்கு எதுவும் பெருசாக மாறிட போகிறதில்ல. பட் சின்ன சின்ன அளவில் வந்து அரசாங்கத்துக்கும் ஆளுநருக்குமான ஒரு நெருக்கடிகள் தணிவதற்கு இது உதவும். ஆகவே ஸ்டாலின் அவர்கள் போய் முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்றைக்கு ஆளுநருடைய தேநீர் விருந்தில் கலந்து கொண்டதில் தவறு இல்லை என்று நான் கருதுகிறேன். மேபி இது வந்து மோடி அரசுடன் உரசல் போக்கை கூடியவரை நாம் தவிர்க்கலாம் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் கூட ஸ்டாலின் இந்த முடிவை எடுத்திருக்கலாம். அப்படி எடுத்திருந்தாலும் அது தவறு அல்ல. இந்த கவர்னர் ரொம்ப தப்பாக ரொம்ப மோசமாக தான் நடந்துக்கிறார். இந்த தேநீர் விருந்துக்கு முதல் நாள் கூட வந்து திராவிட இயக்கம் என்பது பிரிவினைவாத இயக்கம் அப்படின்லாம் அவர் பேசியிருக்காரு.
ஆனாலும் மாநில அரசு ஆளுநரை புறக்கணிக்காமல் தேநீர் விருந்தில் கலந்து கொண்டது என்பது என்னை பொறுத்தவரையில் சரியான நடவடிக்கை தான். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, நேற்றைக்கு ஸ்டாலின் போகாமல், அமைச்சர்கள் போகாமல் இருந்திருந்தால் இன்றைக்கி அது பேசப்படும் பொருளாக இருக்கும். விஷயம் பற்றி ஒரு மாதிரி பேசப்படும் பொருளாகவே இருந்திருக்கும்.
இல்ல ஆமா, கூட்டணி கட்சிகள் புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்லும் போதே அது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துச்சு.
அது ஒரு சர்ச்சையாச்சு. என்ன கேட்டிங்கன்னா இவங்க கூட்டணி கட்சிகளையும் புறக்கணிக்காமல் அட்டன் பண்ணணும்னு சொல்லியிருந்திருக்கணும். அது கூட்டணி கட்சிகள் எடுத்த முடிவு என்று நாம் நம்புகிறோம். திமுகவோட அழுத்தம் அந்த கூட்டணி கட்சிகளுக்கு இருந்ததா இல்லையா என்று நமக்கு தெரியாது. அவர்கள் தன்னிச்சையாக முடிவெடுத்தார்கள் என்றே கூட வந்து நாம் நம்பலாம். உங்கள் கேள்வி முதலமைச்சர் கலந்து கொண்டது சரியா தவறா என்பது என்னை பொறுத்தவரையில் சரி. ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் நிர்வாக வசதிக்காக, அதுவும் மத்தியில் வந்து ஒரு ஹாஸ்டைல் கவர்மெண்ட்டுன்னு தமிழ்நாட்டுக்கு விரோதமான, தமிழ்நாட்டுக்கு எந்த உதவியும் செய்யாத, இயற்கையாகவே தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய நலன்களையும் கூட கெடுத்து குட்டிசோராக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மத்திய அரசை வைத்துக்கொண்டு ஆளுநருடைய இந்த மாதிரியான சிறிய சிறிய அந்த உபசரிப்புகளில் கலந்து கொள்ளுவது என்பது சரியானதுதான். இது நிர்வாக வசதிக்காக இதை செய்யலாம், இதில் எந்த தவறும் இல்லை.
அப்ப பொலிட்டிக்கலா ஆளுநர் எதிர்ப்பு திமுக புறக்கணிக்குதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
திமுக புறக்கணிச்சுன்னு சொன்னதே தப்பு, அதை சொல்லிடக்கூடாது, அதான் தப்பு ஒழிய கவர்னர் டீ பார்ட்டியில் சிஎம் கலந்துக்கிட்டது தப்பு கிடையாது. திமுக புறக்கணிக்குது, சிஎம் கலந்துக்கிறான்றதுனா இது திமுக பல நேரங்களில் இந்த மாதிரி நாடகங்களை ஆடும். இவங்களாவே உங்களுக்கு பிரச்சனைகள் உருவாக்கிக்கிறாங்க. நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, கவர்னர் பதவின்னு ஒன்று இருக்க வரைக்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த கவர்னர் எவ்வளவு மோசமாக நடந்துக்கிட்டாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அவர் வந்து செரிமோனியல் ஹெட்டு தான், அதிகாரம் எதுவும் கிடையாது. ஒரு பியூனா அப்பாயின்ட் பண்ணுற அதிகாரம் கூட அவர் கிடையாது. மாநில அரசு சொல் கேட்டு தான் அவர் நடக்கணும். The governor has to act as per the advice of council of ministers. ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, அதிகாரம்னு வரும்போது கவர்னருக்கு அடுத்த நிலையில தான் முதலமைச்சர் இருக்கார். முதலமைச்சரையே கவர்னர் தான் நியமிக்கிறார். இந்த அதிகாரம் அவர்கிட்ட இருக்கு. முதலமைச்சர்கள் மீது வழக்கு தொடர ஆளுநர்கள் அனுமதி கொடுக்கலாம். அந்த ஆபத்துக்கள்லாம் இருக்கின்றன. ஜெயலலிதா சென்னாரெட்டி கொடுத்த கேஸ் இன்னமும் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கு. இப்போ நம்முடைய கர்நாடக முதலமைச்சர் சித்தாராமையா எதிராக அந்த மாநில ஆளுநர் இந்த மாதிரியான ஒரு அட்டுழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். சம்மன் அனுப்பியிருக்காரு, சாங்ஷன் கொடுக்க போறேன்றாரு. அப்படிலாம் கொடுத்தா சிக்கல் ஆயிடும். ஆகவே யதார்த்தம் என்பது நம்முடைய கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொவிஷன்ஸ் படி கவர்னருக்கு அடுத்த நிலையில் உள்ளவர் தான் முதலமைச்சர். அந்த கவர்னர் பதவி என்பது எந்த அளவுக்கு செரிமோனியல் ஹெட்டாக இருந்தாலும் மாநில அரசு சொல்படி தான் அவர் கேட்க வேண்டும் என்றாலும் கவர்னருக்குரிய மரியாதையை கொடுத்து விட்டு போவது மாநில அரசுக்கு நல்லதுன்னு தான் நான் பார்க்குறேன். ஸ்டாலின் அவர்களுடைய செய்கை சரியானது, கலந்து கொண்டது சரின்னு தான் நான் நம்புகிறேன்.
செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வெளியே வந்துருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. 20ஆம் தேதி தீர்ப்பு இருக்கு. அப்படி வந்துட்டாருன்னா அவருக்கு அமைச்சர் பதவியை பதவியேற்பு விழாவில் ஆளுநர் இருக்கணும். அந்த சூழலை வந்து இப்பயே அமைச்சுக்கிறாரு மு.க. ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வருது.
இல்லைங்க, நான் அப்படிலாம் பார்க்கலங்க. ஒருவேளை செந்தில் பாலாஜிக்கு ஜெயிலுக்கு ஜாமீன் கிடைச்சி அது கிடைக்குமா கிடைக்காதான் நமக்கு தெரியாது. சுப்ரீம் கோர்ட் தான் இழுத்துன்னு ஜவ்வு மாதிரி இழுத்துன்னு போகுது. பட் அட் சம் ஸ்டேஜ் கண்டிப்பாக பெயில் கொடுத்து தான் ஆகணும். மணிஷ் சிசோடியா கேஸுக்கு பிறகு உச்சநீதிமன்றமே கடந்த வாரம் வந்து 2 தீர்ப்புகளில் bail is the rule, jail is the exception, ஜாமீன் என்பது தான் விதி, ஜெயில் என்பது விதி விலக்குன்னு தெளிவாகவே சொல்லியிருக்குது. அந்த அட்மாஸ்பியர் அப்படியே மொள்ள மொள்ளமாக மாற ஆரம்பிக்குது.
303 240ஆக மாறியதன் விளைவாக கூட இது இருக்கலாம், நமக்கு தெரியாது. கண்டிப்பாக செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளிவரதான் போகிறார். 20ஆம் தேதியோ அல்லது அடுத்து ஒரு வாரத்திலே வரதான் போறார். அவர் வந்த பிறகு அவருக்கு மந்திரி பதவி, மந்திரி சபையில் அவரை சேர்க்கணும்னு முதலமைச்சர் முடிவு செஞ்சார்னா கவர்னரால் அதை தடுக்க முடியாது. ஏன்னா பொன்முடி கேஸில் என்னாச்சு, கன்விக்ஷனுக்கு ஸ்டே பண்ண பிறகு நான் பதவி ஏற்று வைக்க மாட்டேன்னு சொன்னால் அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் கூட்டு வச்சது பதவி ஏற்பு வச்சார். செந்தில் பாலாஜி ஒருவேளை ஜாமீனில் வெளிவந்து அவர் அமைச்சரவையில் சேர்க்கணும்னு ஸ்டாலின் முடிவு செஞ்சார்னா செந்தில் பாலாஜிக்கு அமைச்சராக பதவியேற்று வைப்பதை தவிர ஆளுநருக்கு வேற எந்த வழியும் கிடையாது.
அது தேநீர் விருந்துக்கு போனாலும் சரி, போகலனாலும் சரி.
தேநீர் விருந்துக்கு போனாலும் போவாட்டியும் அதுக்கெல்லாம் இதுக்கு போய் தேநீர் விருந்துக்கு போகணும்லாம் வந்து அவசியமே கிடையாது. இது ஒன்றும் சின்ன பசங்க விளையாட்டு கிடையாது. நான் வந்து இதை பண்ணனா தான் நீ எனக்கு இதை பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப அபத்தமான வாதம் இது. யார் ஒருத்தர் அமைச்சராக இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றது முதலமைச்சரோட தனி உரிமை. ஆங்கிலத்தில் it's prerogative of the chief minister. இதே செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு அமைச்சராக சிறையில் இருந்தப்ப அதிமுகலேருந்து இன்பதுரை போட்ட வழக்கில் அன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தவர், ஒரு பேர் மறந்துடுச்சு, அந்த அமர்வு 2 நீதிபதிகள் செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியிலேருந்து நீக்கணும்னு நாங்கள் ஒன்றும் உத்தரவு போட முடியாது, சட்டப்படி எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை, ஆனால் தார்மீக நெறிகளின்படி அது சரியா என்பதை அவர்கள் தான் முடிவு செய்யணும். இது இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் மீதான மோசடி தான். அவர் ஜெயிலில் இருக்காரு, அவர் ஜெயிலில் இருந்து எப்படி மந்திரியாக இருக்க முடியும்? ஆனாலும் ஒருத்தர் அமைச்சராக இருக்கணுமா இருக்கக்கூடாதுன்றது முதலமைச்சரின் தனி உரிமைன்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி பொன்முடிக்கு கன்விக்ஷன் ஸ்டே பண்ணணும்னா போய் அப்பாயின்மெண்ட் கேட்டு பதவியேற்பு விழாக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம்னா அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. அந்த ஹியரிங் வந்துட்டு ரெண்டாவது ஹியரிங் வரத்துக்கு 12 மணிக்கு வரத்துக்கு முன்னால 10 மணிக்கெல்லாம் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சார். செந்தில் பாலாஜி ஒருவேளை ஜாமீனில் வந்து அவரை மந்திரி ஆக்கணும்னு ஸ்டாலின் முடிவு பண்ணிட்டாருன்னா எந்த கொம்பனாலையும் அதை தடுக்க முடியாது.
அதுல ஆளுநருக்கு நிறைய பாடங்கள் ஏற்கனவே இருக்கு.
நிறைய பாடங்கள் இருக்குது. அவர் ஒருவேளை தகராறு பண்ணாருன்னா மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக போறாங்க, மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் கூட்டு வைக்க போகுது, இன்னும் 2 நாள் தள்ளி போக போகுது, அவ்வளவுதான். இதுக்காக போய் முதலமைச்சர் இந்த டீ பார்ட்டியில் கலந்துக்கணும்னு அவசியமே கிடையாது.
இல்ல, அப்ப ஆளுநர் பதவிக்காலம் முடிஞ்சும் நீடிக்கிறார் அப்படின்றத
இல்லை, அதில் ஒரு சிக்கல் இருக்குங்க. அன்லெஸ் அண்ட் அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ்னு இருக்குது. அதில் நீங்கள் எல்லாரும் சொல்கிற மாதிரி 5 வருஷம் 60 வயசில் ரிட்டையர் ஆகி போகிற மாதிரி வேலை கிடையாது. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் 60 வயசில் ரிட்டையர் ஆகி போகிற மாதிரியான வேலையோ அது வேறங்க.
பல மாநிலங்களுக்கு புதிய ஆளுநர்கள்லாம் நியமிக்கப்பட்டாங்க.
நீங்கள் சட்டத்தின் நிலைப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் 60 வயசில் ரிட்டையர் ஆகி போகிறான், ஹைகோர்ட் ஜட்ஜுங்களுக்கு 62 வயசு, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுங்களுக்கு 65 வயசு. அந்த மாதிரி கவர்னர் வேலை கிடையாது. அந்த 5 வருஷம் முடிஞ்ச பிறகு மறு உத்தரவு வரும் முறையில் அவர் ஆளுநராக தொடருவார். அதில் ஒன்று பிரசிடென்டோட விருப்பத்தின் பேர்ல, ஜனாதிபதியின் விருப்பத்தின் பேர்ல தான் அவர் இங்க கவர்னரா இருக்கார்.
அது யார் விருப்பத்தின் பேர்ல அது? அதை தான் கேட்கிறேன் நான். அப்ப
அவர் ஜனாதிபதி. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ரவி ஆளுநர் ரவி குடியரசு ஆளுநராக தொடர்வதில் பெரிய சட்ட சிக்கல் எதுவும் கிடையாது. As long as the president enjoys the wish of the president, he will continue. ஒன்று சொல்றேன் கேளுங்க. கலைஞர் கைதப்ப ஃபாத்திமா பிவின்னு ஒரு கவர்னர் இருந்தாங்க. அந்த கவர்னர் வந்து அதை தடுக்க தவறிட்டாங்கன்னு வாஜ்பாய் கவர்மெண்ட்டு ஃபாத்திமா பிவியை டிஸ்மிஸ் பண்ணிட்டு ராம்மோகன் ராவ்னு ஒருத்தரை கொண்டு வந்து பொறுப்பு கவர்னர் ஆந்திராவில் இருந்தவர் போட்டுது. அப்போ வந்த ப்ரெஸ் ரிலீஸ் என்ன தெரியுமா? டிஸ்மிஸ்னு அவங்க போடலை வாஜ்பாய் கவர்மெண்ட்ல 2001 June. The president has withdrawn her pleasure.
for Tamil Nadu governor Fathima Beevi to continue in office. அதாவது குடியரசுத் தலைவர் ஃபாத்திமா பீவி ஆளுநராக தொடர்வதில் தன்னுடைய விருப்பத்தை வாபஸ் வாங்கிவிட்டார். இதுதான் ப்ரெஸ் ரிலீஸ். அது தொடர்ற வரைக்கும் 5 வருஷம் இல்லை 10 வருஷம் கூட இருக்கலாம். சரி, அது வந்து ரவியோட பதவி காலம் ரவியோட நீட்டிப்பு ஆளுநர் RN Ravi அவர்கள் ஆளுநராக தொடர்வதில் எந்த சட்ட சிக்கலும் இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு ஃபிக்ஸடு டென்யூரோ 60 வயசுல ரிட்டையர் ஆக போகிற மாதிரி ஜாப் கிடையாது. As long as president wish அவர் தொடருவார்.
சுதந்திர தின உரையாற்றும் போது பிரதமர் மோடி வந்து மதசார்பற்ற சிவில் சட்டம் கட்டாயம் அப்படின்னு பேசியிருக்காரு. ஏற்கனவே மதசார்பற்ற ஒரு நாடா இந்தியா இருக்குது, அதுல இருக்கிற சட்டம் தான் மதசார்பற்ற சட்டம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்ப இந்த பேச்சு எதை உணர்த்துதுன்னு பாக்குறீங்க?
இந்த பேச்சு எதை உணர்த்துதுன்னா, மறுபடியும் முஸ்லீம்களுக்கு எதிராக வன்மத்தை நரேந்திர மோடி கக்க துவங்கி விட்டார் என்பதை உணர்த்துகிறது. கடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் இதே இந்த பேச்சு அவர் பேசின அன்னைக்கு காலையில் வந்த ஒரு அறிக்கையில் வந்து ஒரு பெரிய நிறுவனத்தை NGOவோட ஆய்வறிக்கையில் வந்து அந்த நிறுவனம் மறந்துடுச்சு. அவங்க சொல்லியிருக்கிறார்கள், கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின் போது நரேந்திர மோடி கலந்து கொண்ட 170 கூட்டங்களில் 117 கூட்டங்களில் இஸ்லாமிய வெறுப்பை கக்கி இருக்கிறார், முஸ்லிம்களுக்கு எதிராக உரையாற்றி இருக்கிறார். இந்த பொது சிவில் சட்டம்ன்றது பிஜேபியோட கோர் இஷ்யூஸில் ஒன்று. ஆகஸ்ட் 1980ஆம் ஆண்டு ஏப்ரல் 6ஆம் தேதி பிஜேபின்ற கட்சி ஆரம்பித்த போது அவங்க சொன்ன 3 முக்கியமான கொள்கைகள்: 370 நீக்கிறது, ராமர் கோயில் கட்டுறது, பொது சிவில் சட்டம். இதுவரை வந்த எல்லா பொது தேர்தலையும் அவங்க அதை தான் வலியுறுத்தியிருக்காங்க. ரெண்டா இப்போ அச்சீவ் பண்ணிட்டாங்க. 370 நீக்கிட்டாங்க, ராமர் கோயிலை கட்டிட்டாங்க. மிஞ்சி இருக்கிறது பொது சிவில் சட்டம். பொது சிவில் சட்டம் பற்றி பல பார்வைகள் இருக்குது. சிறுபான்மையின் மக்கள் மத்தியில் ஒரு அச்சம் நிலவுகிறது. பெரும்பாலான கட்சிகள் அதை எதிர்க்கின்றன. சட்ட கமிஷன், இதற்கு முந்தின சட்ட கமிஷன் 16வது சட்ட கமிஷன் 17 நினைக்கிறேன், அவங்க வந்து பொது சிவில் சட்டம் இன்றைய காலகட்டத்தில் தேவை இல்லை என்று தான் சொல்லியிருக்கிறார்கள். அரசியலமைப்பு சாசனத்தில் சொல்லப்பட்டது வந்து அது ஒரு பரிந்துரை தானே ஒழிய கட்டாயம் கிடையாது, மதுவிலக்கு மாதிரி. ஆகவே இந்த நேரத்தில் மோடி இதை பேசுறது என்னன்னா, இந்த எலெக்ஷனில் தோத்ததுலேருந்து இஸ்லாமிய வெறுப்பு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பிஜேபி அதிகப்படுத்தி கொண்டே போகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கன்வர் யாத்திரையில் வந்து கடைக்காரன் பேரெல்லாம் எழுதி போடணும்னு சொல்லி அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் போய் அதுக்கு ஸ்டே வாங்கினாங்க. அஸ்ஸாம் முதலமைச்சர் வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக தினமும் நாள்தோறும் பேசிக்கொண்டே இருக்கிறார். டெமோகிராஃபி, மக்கள் தொகை பிரிவே மாறிக்கொண்டிருக்கிறது, முஸ்லீம்கள் எண்ணிக்கை அதிகமாகிட்டுது, இந்துக்கள் எண்ணிக்கை குறைஞ்சிச்சு, எல்லாரும் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கணும்னு பேசுகிறாரு நம்ம ஹேமந்த் சோரன், ஹேமந்த் பிஸ்வாஸ் அஸ்ஸாம் முதலமைச்சர். யோகி ஆதித்யநாத் வந்து லவ் ஜிஹாது சட்டத்தை கொண்டு வராரு. ஆகவே இஸ்லாமியர்களுக்கு எதிரான தங்களுடைய அந்த வன்மத்தை பிஜேபி விட்டு கொடுக்கறதா இல்லை. மோடி ஆனால் இப்படி பேசுனது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை செய்ய முடியாதுன்றது அவருக்கு தெரியும். தனி மெஜாரிட்டி உங்களுக்கு கிடையாது. ஏன் பேசுகிறாருன்னா, அந்த ஓட் பேங்க் இப்போ 10 அசம்பிளி எலெக்ஷனில் இடைத்தேர்தல் வரப்போகுது யூபியில், 4 மாநில தேர்தல்கள் வரப்போகுது. இன்றைக்கி டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஹரியானாக்கும் ஜம்மு காஷ்மீருக்கும், அப்புறம் ஜார்க்கண்ட் மத்திய பிரதேஷ் நடக்க இருக்குது. கோர் ஹிந்துத்வா ஓட் பேங்க்கு கிட்ட இஸ்லாமிய வெறுப்பை விதைப்பதன் மூலமாக வெற்றி பெற முடியும். இன்னமும் தங்களுக்கு வெற்றியை தரக்கூடியது இஸ்லாமிய வெறுப்பு மட்டும்தான், கம்யூனல் கார்டு தான் மோடி நம்புறார். அதனால தான் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடை பற்றி அவர் பேசும்போது மோடி வாயிலிருந்து செக்யூலர் சிவில் கோடுன்னு வருது. செக்யூலரிசத்தையே கெட்ட வார்த்தைன்னு தொடர்ந்து பேசி கொண்டிருந்தவர்கள் வாயிலிருந்து செக்யூலர் சிவில் கோடுன்றது ரொம்ப அபத்தமான அயோக்கியத்தனமான வார்த்தை.
இப்ப இருக்கிற சட்டம் வந்து மதவாத சட்டங்கள் அப்படின்னு பேசுறாரு.
காமன் சிவில் கோடு அப்படிதான் அவர் பேசுவார். ஏன்னா அப்படின்னா மதசார்பற்ற நாடுன்ற கான்செப்ட் இருக்குல்ல, செக்யூலரிசம்ன்ற வார்த்தையே கிண்டல் பண்ணவங்க அவங்க. யூனிஃபார்ம் சிவில் கோடு, பொது சிவில் சட்டம் தேவை என்பது அதை பற்றி விவாதிப்பதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் அதை மோடியும் பிஜேபியும் செய்யறது தான் அயோக்கியத்தனமானது. அதை கொண்டு போய் வந்து சுதந்திர தின உரையில பேசுறதுன்றது ரொம்ப அபத்தமானது. இன்னைக்கு டி ராஜா கம்யூனிஸ்ட் பொதுச் செயலாளர் ஒரு அழகான கருத்து சொல்லியிருக்கார். சுதந்திர தின உரையில கடந்த காலங்களில் எல்லா பிரதம மந்திரிகளும் நேருலேருந்து வாஜ்பாய் வரைக்கும் மன்மோகன் சிங் வரைக்கும் எல்லாரையும் ஒன்றிணைக்கக்கூடிய எல்லாரும் ஒத்துக்கிட்ட விஷயங்களை பற்றி தான் பேசுவாங்களே தவிர பிளவுவாத அரசியலை பேச மாட்டாங்க. நேற்று பேசுனது பூரா பிளவுவாத அரசியல். காமன் சிவில் கோடை செக்யூலர் சிவில் கோடுன்றாரு, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனு, ஊழல்வாதிகளை தண்டிப்புன்றது, இதெல்லாம் வந்து வெளிப்பார்வைக்கு பார்த்தா அதில் என்ன தப்புன்னு தோணும். ஆனால் அந்த வன்மம், அந்த இஸ்லாமிய வெறுப்பு, இது எல்லாத்தையும் தான் வந்து மோடி வந்து தொடர்ந்து கக்கி கொண்டிருக்கிறார். 11 முறை கொடியேற்றிய மோடி பேசிய சுதந்திர தின உரைகளிலேயே நேற்று பேசிய பேச்சு தான் மிக மிக மோசமான ஆபத்தான ஒரு பேச்சு. கடந்த 2 டென்யூர்ல கூட அவர் இப்படி பேசல.
நீங்க சொன்ன மாதிரியே அவங்களுக்கு பெரும்பான்மை இல்லை. இப்ப வக்பு வாரிய திருத்த சட்டங்கள் கூட நாடாளுமன்ற கூட்டுக்குழு போய்
அதை இப்ப இஸ்லாமிய வெறுப்பு எந்த அளவுக்கு தலைவிரிச்சு ஆடுதுன்னா நல்ல வேலை ஞாபகப்படுத்துங்க. வக்ஃபு சட்டத்தை கொண்டு வராங்க, எதிர்ப்பு வந்தோன்னே ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அனுப்புறாங்க. இன்னொன்று, இப்போ பொது சிவில் சட்டத்தை சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் கடுமையாக எதிர்க்கிறாங்க.
ம் ம்
கடுமையாக எதிர்க்கிறவங்க அவங்க 2 பேரும் வந்து இந்த விஷயத்துல நோ காம்ப்ரமைஸ். அப்போ அவங்கள மீறி பேசுறாருன்னா என்னன்னா, ஒன்று இந்த பார் நான் வந்து என்ன மெஜாரிட்டியில் நினைக்காதீங்க, நான் இன்னமும் அதே ஆட்டத்தான் ஆடுவேன்ற அந்த ஒரு அதாவது வந்து மஸ்குலர் பாலிடிக்ஸ்னுவாங்க. ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவரோட கோர் ஆடியன்ஸ்க்கு பேசுகிறார். இது வந்து இப்போ நாங்கள் ஒன்றும் அடங்கி போல அப்படின்றத காட்டுறது ஒன்று. இன்னொன்று வந்து ஹிந்துத்துவ வெறியை தூண்டி அந்த கோர் ஓட் பேங்க்குக்கு முஸ்லீம் வாக்குகளுக்கு, முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுறது மூலமாக இந்துத்துவ வாக்குகளை தக்க வைக்க முடியும், இந்துக்கள் வாக்குகளை தக்க வைக்க முடியும். இதன் மூலமாக இந்த 4 மாநில தேர்தலில் ஜெயிக்கலாம், 10 அசம்பிளியில் இடைத்தேர்தலில் ஜெயிக்கலாம்னு அவங்க நம்புறாங்க. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த மோடியோட நேற்று கோட்டை கொத்தளத்தில் பேசின பேச்சு என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஆபத்தான பேச்சு கூட கிடையாது என்ன கேட்டிங்கன்னா. ஏன்னா அவர் பிளேயிங் டு the galleries, ஒன்றும் செய்ய முடியாது. அவர் வந்து இவங்க நினச்சா கூட அதெல்லாம் பண்ண முடியாது நீங்கள் மெஜாரிட்டியில். ஆனால் இன்னொரு மோசமான விஷயத்தை வந்து ரொம்ப திட்டமிட்டு மோடி கவர்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு, கடந்த காலம் 10 வருஷத்தில் பண்ணாது. அது என்னன்னா, பிரிவினை காலத்தின் போது நடந்த துயரங்களை பற்றி தொடர்ந்து நம்ம பேசணும், மறந்துடக்கூடாது, பள்ளிகளில் போதிக்கணும்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. குடியரசுத் தலைவர் ஒவ்வொரு குடியரசு சுதந்திர தினத்தன்றும் குடியரசு தினத்தன்றும் முதல் நாள் வந்து நாட்டு மக்களுக்கு உரையாற்றுவார். திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர் அதை சொல்றார். 1947 பிரிவினை காலத்தின் பொழுது ஏற்பட்ட அந்த வன்முறையை, அந்த அந்த பேர் அவலங்களை வந்து நம்ம தொடர்ந்து நினைவில் வச்சுக்கணும். மோடி நேற்று அதை பேசுறாரு. பேசுறதுக்கு முன்னால் அமித்ஷாவும் மோடியும் போய் ஏதோ ஒரு நினைவகம்னு ஒன்று கட்டியிருக்காங்க, அங்கே போய் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. 1947 நாடு துண்டாடப்பட்ட பொழுது ரெண்டு தரப்புலையும் லட்சக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டார்கள். அதெல்லாம் மறக்கணும்னு தான் ஒரு நல்ல அரசு விரும்பணுமே அல்லாமல் அதை ஞாபகம் வச்சுக்கோங்கன்றது மூலமா இவங்க என்ன சொல்ல வராங்க, இந்த இஸ்லாமிய வெறுப்பை பள்ளிகள்லேயே மாணவர்கள் பிஞ்சு மனங்கள்லேயே இவங்க விதைக்கிறாங்க. இது வந்து 1920 30களில் ஆரம்ப கட்டத்தில் ஹிட்லர் ஜெர்மனியில் பண்ணது. யூத வெறுப்பை ஜெர்மானிய குழந்தைகளிடம் விதைத்தார். அதே வேலையை இன்னைக்கு மோடி பண்ணிட்டு இருக்கார். இந்த சுதந்திர தின உரையில நம்ம கவனிக்க வேண்டியது வந்து இந்த பொது சிவில் சட்டமோ ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனோ கிடையாது. மாறாக 1947 பிரிவினை காலத்தின் போது ஏற்பட்ட அந்த அவலங்களை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்னு திரும்ப திரும்ப பேசுறது. நம்முடைய கார்கே அவர்கள் காங்கிரஸ் கட்சி தலைவர் கூட பேசியிருக்காரு, இது ரொம்ப வெறுப்பு அரசியல், ஹேட்ரட் பாலிடிக்ஸும் மோடி அரசு செய்கிறது, இது ஆபத்தானதுன்னு. மிகவும் ஆபத்தான பாதையில் நாட்டை அழைத்து சென்று கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி.
நன்றி சார். நன்றி.
வணக்கம்.